ஆடு மாடு உற்பத்தி குறைஞ்சிரும், விவசாயம் குறைஞ்சிரும். இனி வருங்காலங்களில் வந்து விண்வெளிக்கு ஆராய்ச்சி போகிற விஞ்ஞானியை மாதிரி மாத்திரையில் வாழ வேண்டிய கட்டத்துக்கு வரும். பணக்காரர் மாத்திரை வாங்கி என்ன மாத்திரை, ஏன் மாத்திரை, அரசாங்கம் கொடுக்குறது ஏன் மாத்திரைன்னு வாங்கி சாப்பிட்டு இருந்துக்கிடுவாங்க. இல்லாதவங்கெல்லாம் வீட்டு வெளி தோலும் எலும்பும் தோலுமாக கடந்து இழைச்சிக்க உயிரை விட்டு தன்னாலதே செத்து கிடக்க வேண்டிய கட்டத்துக்கு தள்ளிட்டாங்க. எத்தனை ஆயிரம் கோடி கடை வச்சிருக்காங்க அரசாங்கம்ன்றதை இருக்கும் பிள்ளை பிறக்கும் பிள்ளைக்கு யாருக்குமே தெரியப்படுத்தலை. வரோம் இலவசம்ன்றாங்க. அந்த பணமெல்லாம் எங்கேருந்து வரும்? யார் கொடுப்பா? இவங்க யாரும் கேட்டாங்களா? இல்லையே. வாக்களிக்கிறேன், எங்களுக்கு கல்வி வசதியை கொடு, மருத்துவ வசதியை கொடு, குடிக்கிறது தண்ணியாக கொடு, மின்சாரத்தை கொடு, எங்களுக்கு நல்ல உணவு ஆரோக்கியமாக வழங்குன்னு தான் கேட்டிருக்காங்களே ஒழிஞ்சு எனக்கு அதை கொடு இதை கொடு இலவசமாக கொடுன்னு யாருமே பொதுமக்கள் கேட்கலை. எதை எடுத்தாலும் இலவசம்ன்றாங்க. ஒரு மாநிலத்தில் ஆயிரம் என்றா, ஒரு மாநிலத்தில் ஆயிரத்தி ஐநூறுன்றா, இன்னொரு மாநிலத்தில் ரெண்டாயிரம் என்றா, இன்னொரு மாநிலத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்றா. இந்த பணமெல்லாம் எங்கேருந்து வரும்? வட்டிக்கு வட்டி போட்டு குச்சி போட்டு அடுத்த நாட்டுக்காரங்கிட்ட கடை வாங்கி கொடுக்கறதுக்கு இது ஆறு நாள் மந்திரமா தந்திரமா? ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்ய போகிறாங்க? நல்லா ரோடு போடுங்க, பஸ்ஸை விடுங்க, குடி தண்ணியை கொடுங்க, மின்சாரத்தை கொடுங்க, குழந்தைகளுக்கு கல்வியை கொடுங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொழிற்சாலையை கட்டுங்க. எதுக்கு வெளிநாட்டில் கொண்டு போய் பணத்தை பதுக்குறீங்க? இந்த கடனில் ஆரியா கட்டுறது பிறக்காத பிள்ளை கூட கடை இருக்குது. விவசாயமெல்லாம் அழிஞ்சுக்கிறேன். எதுவுமே சாப்பிட்றதுக்கு எதுவுமே இருக்காது, குடிக்க தண்ணி கூட இருக்காது. வீடு கட்டுறதுக்கு பூரா போரை போட்டு பூரா பூமி பூரா ஓட்டையாக பூரிச்சு இந்த கழிவு பூரா அந்த ஓட்டைக்குள்ளே போய் விஷமாக மாறுதான் தண்ணி. குடிக்க தண்ணிலாம் போகிறோம், சாப்பிட்றதுக்கெல்லாம் போகிறோம். கடைசியில் மாத்திரையில் சாப்பிடுவாங்க. மாத்திரையில் எல்லாரும் வாங்கி சாப்பிட முடியுமா? இல்லாத ஜன ஜனமெல்லாம் கண்கூடி வாங்கி செத்து போவாங்க. உலகம் அழிவு காலத்தை நோக்கி போய்க்கு இருக்கு. இத்துடன் முடிகிறேன்.